A L P aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பாரம்பரியம் மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இப்போது எல்லாருடைய மனதிலையுமே சரி ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும், நல்ல ஒரு வளர்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையோடு இருக்கணும், பண கஷ்டமே ஏற்படக்கூடாது, இந்த மாதிரி சிந்தனைகளோட நிறையா பேர் பெரும்பான்மையாக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எதை பற்றி பேச போகிறோன்னா, இந்த பதிவில் பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து பண கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எதற்காக அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் குறையாமல் மேன்மேலும் வளர்வதற்கு நீங்கள் வந்து கட்டாயம் வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்ல போகிற இந்த மூன்று பொருட்களை வாங்குங்க. கட்டாயம் வாங்க வேண்டிய மூன்று பொருட்களை தான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. முதல் பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா துளசி இலை. துளசி இலைகளை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய சுவாமி திருவுருவ படத்துக்கும் அதே போல் ஆண்டாளுடைய திருவுருவ படத்துக்கும் வைக்கணும். இந்த துளசி இலையே பார்த்தோன்னா மகாலட்சுமியோட அம்சமாக தான் கருதப்பட்டுருக்கு. அதனால் இப்போ ஒரு தமிழ் மாதம் பிறக்கின்றது அப்படின்னா முதல் வெள்ளிக்கிழமை கட்டாயம் அதை வந்து இந்த பொருளை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைங்க. இரண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தோன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயுமே வந்து மகாலட்சுமியோட அம்சம்தான். இந்த ஏலக்காயை நீங்கள் என்ன செய்யணுன்னா, வாங்கிட்டு கடையிலேருந்து வெள்ளிக்கிழமை அன்று வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரியக்கூடிய விளக்கு பக்கத்தில் இந்த ஏலக்காயை வைக்கணும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக தான் கருதப்பட்டுட்ருக்கு. ஸோ கட்டாயம் வந்து தமிழ் மாதத்தில் பிறக்கக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் நிச்சயம் பார்த்தோன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, பண கஷ்டம் இல்லாத ஒரு பண வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றமாகட்டும், இது எல்லாமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கட்டாயம் வாங்க வேண்டியது இந்த மூன்று பொருட்கள்ங்க. சரி, இன்னமும் ஒரு ஆறு பொருள் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஆறு பொருள் சொல்கிறேன். இதை வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க. வாங்க முடியலன்னா நான் முதல்ல சொன்ன அந்த மூன்று கட்டாயமாக வாங்க வேண்டிய பொருளை வாங்கி வச்சுருங்க. இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஆறு பொருள் என்னன்றதை பார்த்துருவோம். முதல்ல பார்த்தோன்னா மல்லிகைப்பூ, அடுத்தது மஞ்சளும் குங்குமமும், அடுத்தது பார்த்தோன்னா சர்க்கரை, ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம், அடுத்தது பசும்பால், அடுத்தது பார்த்தோன்னா இறுதியாக வந்து குத்துவிளக்கு. இந்த ஆறு பொருளை உங்களால் தமிழ் மாதம் பிறக்கின்ற முதல் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வாங்கினா மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் நிலவும். அதே போல் பண கஷ்டமும் சரி, கடன் சம்மந்தப்பட்ட நிலைகளும் சரி குறையறத்துக்கு ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொருட்கள் தான் வந்து முக்கியமாக கருதப்படுற பொருள். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.